Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr k.r.vijaya நடித்து நன்றாக ஓடிய முதல் 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆரும் கேஆர் விஜயாவும் மொத்தம் 8 படங்களில் மட்டுமே நடித்துள்ளனர். இந்த 8 படங்களில் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படம் ஒரே ஒரு படம் மட்டுமே. அந்த படம் தேவர் பிலிம்ஸ் தயாரித்த நல்ல நேரம், 1972இல் வெளிவந்த படம். நல்ல நேரம் ஒரு சூப்பர் ஹிட் படம். முதல் இடத்தை பிடிக்கும் படம் நல்ல நேரம். அடுத்து 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் இரண்டாவதாக நன்றாக ஓடி இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் விவசாயி. 1967இல் வெளிவந்த படம் விவசாயி. இதுவும் தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம். இந்த படம் மதுரையில் 80 நாட்கள் வரை ஓடி நன்றாகவே ஓடியிருக்கிறது. இந்த படம் இரண்டாம் இடத்தை பிடிக்கிறது. 50 நாட்களை கடந்து நிறைய தியேட்டர்களில் ஓடியிருக்கிறது விவசாயி. அடுத்து மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் நான் ஏன் பிறந்தேன். 1972இல் வெளிவந்த படம். இந்த படம் மதுரை தங்கம் தியேட்டரில் 70 நாட்கள் ஓடி ஓரளவு நன்றாகவே ஓடியது. எம்ஜிஆரும் கேஆர் விஜயாவும் நடித்த மற்ற படங்களான தொழிலாளி, பணம் படைத்தவன், கன்னித்தாய், தாளம்பு, நான் ஆணையிட்டால் ஆகிய 5 படங்கள் 70 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்கள் தான். ஓரளவு சுமாராகவே ஓடிய படங்கள் தான். சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.